இன்றைக்கு எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை அமோகமா நடந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கு நம்முடைய கிராம பகுதியிலிருந்து நகரம் வரை எந்த பகுதியில் பார்த்தாலும் கஞ்சா விற்பனை அமோகமா நடந்துகிட்டு இருக்குது. கஞ்சா விற்காத இடமே இல்லை. உண்மைதானே? இன்றைக்கு தொலைக்காட்சியிலையும் பத்திரிகையிலையும் பாருங்க, இந்த செய்தி தான் அடிக்கடி வந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கு தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் தினந்தோறும் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக அன்றாட செய்தி, தொலைக்காட்சி செய்தி, பத்திரிகை செய்தி. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று ஒரே ஆண்டு தான். அந்த ஒரே ஆண்டில் இன்றைக்கு தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து விட்டது. அதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில் நாங்கள் எச்சரிக்கை விடுத்தோம். ஆனா இந்த அரசு அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கல. அதனால இந்த நாலு ஆண்டுகளை போதை விற்ப போதைப் பொருள் விற்பனை அதிகமாகி இன்றைக்கு மூலை முடுக்கு அனைத்து பகுதியிலும் இன்றைக்கு போதைப் பொருள் விற்பனை தங்கு தடையில்லாம விற்கப்படுகிறது. பள்ளிக்கு அருகில, கல்லூரிக்கு அருகில, பொதுமக்கள் அதிகமாக கூடுகின்ற பகுதியில போதைப் பொருள் விற்பனை அதிகரித்து விட்டது. இதனால் மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் இந்த கஞ்சாவுக்கு அடிமையாகி சீரழியக்கூடிய நிலை தமிழகத்தில் ஏற்பட்டிருக்குது. இதுக்கு காரணம் திரு ஸ்டாலின் அரசாங்கம் தான் பொறுப்பேற்க வேண்டும்.